Welcome to Tamizh Mathi TNPSC. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம மோனைத்தொடை, எதுகை தொடை, இயைபு தொடை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ மோனைத்தொடை அப்படின்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு வர வேண்டியது முதல் எழுத்துக்கள் எல்லாம் ஒன்றி வரது தான் பார்த்தீங்கன்னா மோனைத்தொடை. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, செய்யுளோட முதல் அடியின் முதல் எழுத்து அடுத்த அடியின் முதல் எழுத்தாக வருவது. இப்படி பார்த்தீங்கன்னா இது முதல் அடி, இது இரண்டாவது அடி அப்படின்னா இங்கேயும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த முதல் எழுத்துக்கள் ஒரே மாதிரியே இருக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட்டு சொல்கிறாங்க. இரண்டாவது, செய்யுளடியில் உள்ள முதல் சீரின் முதல் எழுத்து. இப்போது இங்கே ஒரு சீர் இருக்குது, இங்கே ஒரு சீர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது செகண்ட் அடி, இரண்டாவது அடி. இந்த முதல் அடியில் இப்படி இரண்டு சீர் இருக்குங்கன்னா இதில் உள்ள முதல் எழுத்து, இதில் உள்ள முதல் எழுத்து. மெயின் மோனை தொடை அப்படின்னாலே முதல் எழுத்து ஒரே மாதிரியே இருக்கும். இப்போ கா அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்திருக்குன்னா அந்த கானுங்கிற வேர்டே பார்த்தீங்கன்னா மற்ற இதுலேயும் வந்து வரும். அதை தான் வந்து சொல்கிறாங்க. இப்போ கீழே பார்ப்போம். இப்போ மோனை பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன மோனைனா அடிமோனை, சீர்மோனை. இப்போ நம்ம பார்த்தா மாதிரி தான் அடிமோனை அப்படின்னா இப்படி இரண்டு அடி இருக்குது. இந்த அடியில் முதல் அடியின் முதல் எழுத்தும் இரண்டாவது அடியின் முதல் எழுத்தும் ஒரே மாதிரியே இருக்கிறது. அதே மாதிரி சீர்மோனை அப்படின்னா இப்படி சீர்கள் நிறைய இருக்குன்னா அந்த சீர்களை இங்கே முதல் எழுத்து, இங்கே முதல் எழுத்து, இதே மாதிரி இந்த நான்கு சீர்கள்லையும் முதல் எழுத்து ஒரே மாதிரியே ஒன்றி வர்றது தான் பார்த்தீங்கன்னா சீர்மோனை. இப்போது சீர்மோனைங்கிறது எத்தனை வகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் மெயின் கான்செப்ட் நமக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்கணுன்னா இதை வந்து ஒரு ஷார்ட்கட் மாதிரி பார்த்துரும். இப்போது இணைனா நமக்கு வர வேண்டிய கான்செப்ட் 1 2. இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நான்கு சீர், இது வந்து சீர்மோனை தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இணை மோனை. இந்த முதல் சீரும் இரண்டாவது சீரோட எழுத்தும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே இருக்கிறதுக்கு பேர் தான் இணை. இதுக்கு இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். இணை அப்படிங்கிறது ஈ நை, ரெண்டு எழுத்து இருக்குது பார்த்தீங்களா? உடனே 2 1 2 வந்தால் அது வந்து இணை அப்படின்னு நம்ம வந்து வச்சுக்கணும். பொழிப்பு அப்படின்னா எப்படி வச்சுக்கலாம்னா, இப்போது ஒரு ஊனா மூணு வேர்டு இருக்கா, 1 2 3 3, மேலே பார்த்தீங்கன்னா 4 இருக்குது. அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா இதை அப்படியே ரிவர்ஸாக மாற்றிக்கோங்க. இந்த ஒரு ஊனுங்கிறதுக்கு 4 வந்துடணும், பொழிப்புனுங்கிறதுக்கு 3 வந்துடணும். இப்படி தான் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு ஆகணும். அடுத்து கூழை அப்படிங்கிறது 1 2 3 1 2 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூழைனா ஒரு 1 2 3 கூட தெரில, நீ வந்து ஒரு கூமுட்டையாக இருக்க, ஒரு கோழையாக இருக்க, உனக்கு ஒன்றுமே தெரில அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா. இப்போ கூழைனா 1 2 3. மேற்கதுவாய் அப்படின்னா 1 3 4, ஒன்றாவது சீர், மூணாவது சீர், நான்காவது சீர். இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ ஒருத்தவங்க நம்ம மேலே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மேலே போகிறோம், அதாவது இப்போ டெத் ஆகுறாங்க அப்படின்னா ரெண்டு பேராக சேர்ந்தா போவாங்க. ஒருத்தவங்க பிறந்தாங்கன்னா ஒருத்தவங்க தான் போக முடியும், கூட ரெண்டு பேரை அழைச்சிக்கிட்டுலாம் வந்து நம்ம போக முடியாது. அப்போ என்ன பண்ணோம், 2 வந்து மிஸ் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ மேற்கதுவாயில் பார்த்தீங்கன்னா 2 வந்து மிஸ்ஸிங். ஏன்னா மேலே போகணுன்னா ரெண்டு பேரெல்லாம் போக முடியாது, ஒவ்வொருத்தங்களாக தான் போய் ஆகணும். அப்போ ரெண்டு ரெண்டாக போக முடியாது, 2 வந்து மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. அடுத்து கீழ்கதுவாய், கீழ்கதுவாயில் பார்த்தீங்கன்னா 3 வந்து மிஸ் ஆகிடுச்சு. அதை எப்படி சொல்லலாம்னா, இப்போ இதான் பார்த்தீங்கன்னா இது வானம் அப்படின்னா இது பூமி, கீழே வந்து என்ன இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா பாதாள லோகம்னு ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இது வானம் இருக்குது, பூமி இருக்குது, இந்த பாதாள லோகம்னு ஒன்று இருக்கிறதே நமக்கு தெரில பார்த்தீங்களா, அது வந்து மிஸ்ஸிங் தானே. அப்போ என்ன பண்ணால் கீழ்கதுவாயில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பாதாள லோகம்னு ஒன்று இல்லை, அப்போ 3 வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. அடுத்து முற்று, முற்றுனா எல்லாமே வரும், 1 2 3 4. இப்போ நல்லா இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இணைனா ஃபஸ்ட்டு 2, அப்புறம் பார்த்தீங்கன்னா பொழிப்பு அப்படின்னா 1 3, ஒரு ஊனா 1 4, கூழைனா 1 2 3, மேற்கதுவாய் 1 3 4, கீழ்கதுவாய் 1 2 4, முற்று 1 2 3 4 எல்லாமே வந்துடும் முற்றுல. இப்போ வாங்க, இப்போ நம்ம போய் பார்க்குவோம். இப்போ இந்த கான்செப்டை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், கீழே எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ சீர்மோனையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இணை மோனை அப்படின்னு சொல்கிறாங்களா. இணை மோனை பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தோம், 1 2. இங்கேயும் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கும், இங்கேயும் முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கும். அப்போது இணை மோனை இது என்ன, இது என்ன மோனை அப்படின்னு இப்போ கொஷின் ஆன்சரில் வந்து கேட்டு கீழே கொஷின் கேட்டு கீழே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இதை இணை மோனை அப்படின்னுட்டு வந்து அடிக்கணும். செகண்டு பார்த்தீங்கன்னா பொழிப்பு மோனை. பொழிப்பு அப்படின்னா இது வந்து 4 அப்படின்னு சொன்னோன்னா இதை 4 நம்ம 3ன்னு வச்சுக்கணும், 3 4ன்னு வச்சுக்கணும். அப்போது பொழிப்பு மோனை அப்படின்னா முதல் சீரும் மூன்றாவது சீர்லையும் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கும். முதல் சீர்லையும் மூன்றாவது சீர்லையும் அந்த எழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். அடுத்து ஒருவு மோனை. ஒருவு மோனைனா 3 4ன்னு வச்சுக்க சொன்னாங்களா, அப்போ ஃபஸ்ட்டு நாலாவதாக உள்ளது முதல் 4, இது ரெண்டும் ஒரே மாதிரியே இந்த மோனை வரதுனால, மோனைனாலே முதல், அப்போ இது ரெண்டும் ஒரே மாதிரி வரதுனால இது பார்த்தீங்கன்னா ஒருவு மோனை. அடுத்து கூழை மோனை. கூழை மோனைனா என்னன்னா 1 2 3. உனக்கு ஒன்றுமே தெரியல, ஒரு 1 2 3 கூட தெரில, நீ வந்து ஒரு கூ முட்டையாக இருக்க, கோழையாக இருக்க அப்படின்னா 1 2 3, இந்த 3 எழுத்தும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே ஒன்றி வர்றது தான் கூழை மோனை. நெக்ஸ்ட்டு மேற்கதுவாய் மோனை அப்படின்னா இப்போ மேலே ரெண்டு ரெண்டு பேரெல்லாம் போக முடியாதுல்ல அப்படின்னு சொன்னோன்னா அப்போ என்ன பண்ணணும்னா ரெண்டை மட்டும் விட்டுறணும். பாக்கி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாத்துலேயும் ஒரே மாதிரியே இருக்கும், ரெண்டை மட்டும் வராது. இதே மாதிரி ஒரு அடி கேட்டு கொடுத்து இது என்ன மோனை அப்படின்னு கேட்டாங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கதுவாய் மோனை அப்படின்னு எழுதணும். அடுத்து கீழ்கதுவாய் மோனை அப்படின்னா 1 2 4, 1 2 4 பார்த்தீங்கன்னா 3 வந்து மிஸ் ஆகிடுச்சு. இப்போ கீழே பாதாள லோகம்னு ஒன்று இல்லை, மூணு லோகங்கள் இல்லை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து 3 வந்து நம்ம மிஸ் பண்ணிடணும். பாக்கி எல்லாம் கரெக்டாக வந்ததுன்னா இதுக்கு வந்து கீழ்கதுவாய் மோனை. நெக்ஸ்ட்டு முற்று மோனை. முற்று மோனைனா 1 2 3 4, 4 சீர்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். முதல் எழுத்து ஒன்றி வரும் எல்லாமே. இதுக்கு பேர் வந்து முற்று மோனை. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எதுகை தொடையருக்கு தொடைக்கு பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே தான் இருக்கும். இதே கான்செப்ட் தான். மோனைனா முதல் எழுத்து, எதுகைனா பார்த்தீங்கன்னா இரண்டாவது எழுத்து, அது மட்டும்தான். இப்போது இதை பார்த்தீங்கன்னா வகைகள் வந்து அதே மாதிரி அடி எதுகை, சீர் எதுகை அப்படின்னு இருக்குது. இப்போ அடினா இது முதல் அடி, இது இரண்டாவது அடி. இந்த ரெண்டு அடியிலையும் பார்த்தீங்கன்னா இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வரத்துக்கு பேர் தான் அடி எதுகை. சீர் எதுகை பார்த்தீங்கன்னா அதே தான், இணை, பொழிப்பு, ஒருவு அப்படின்ட்டு அதே மாதிரியே வரும். ஆனால் இரண்டாவது எழுத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். முதல் எழுத்து தான் மோனை, இரண்டாவது எழுத்துனா எதுகை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இணை எதுகை அப்படின்னா செகண்ட் லெட்டரை வந்து நம்ம பார்க்கணும். 1 2ல் இரண்டாவது எழுத்து கரெக்டாக இருக்கா அதை செக் பண்ணுறது தான் நமக்கு மெயினு. நெக்ஸ்ட்டு பொழிப்பு எதுகை அப்படின்னா பொழிப்புனா என்ன சொல்லியிருக்கோம், 4 3 வச்சுக்கணுமா? அப்போ 1 3, இந்த 1லேயும் பார்த்தீங்கன்னா இந்த 3லேயும் இந்த ரூனுங்கிற லெட்ரு வந்து ஒரே மாதிரியே இருக்குது. அப்போ இது என்ன எதுகை அப்படின்னு கேட்டாங்கன்னா பொழிப்பு எதுகை. அடுத்து ஒரு ஊ, ஒரு ஊனுங்கிறதுக்கு 1 4, 1 4னா இது இந்த ரூ, இதில் நாலாவது சீரில் உள்ள ரூ, இது வந்து முதல் சீர், இரண்டாம் சீர், மூன்றாம் சீர், இது நாலாம் சீர். அப்போ நம்ம என்ன பார்க்கணும், 1த்துலேயும் 4ல் மட்டும் இதே மாதிரி இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்ததுன்னா இதை வந்து நம்ம ஒரு ஊ அப்படின்ட்டு வச்சுக்கணும். அடுத்து கூழை எதுகை. கூழை எதுகையில் பார்த்தீங்கன்னா 1 2 3, இங்கே ஒரு இன்னு இன்னு இரண்டாவது எழுத்தை தான் பார்க்கணும். இதே மாதிரியே தான் இயைபுல பார்த்தீங்கன்னா மூன்றாவது எழுத்து, அதாவது கடைசியாக வரதை வந்து நம்ம பார்க்கணும். இது மோனையும் எதுகையும் பார்த்தீங்கன்னா நம்ம முதல் எழுத்தை பார்க்கணும், இரண்டாவது எழுத்தை பார்க்கணும். அந்த சீரில் வந்து எந்த சீரில் வந்து ஒரே மாதிரி எழுத்து வருது அதை மட்டும் நம்ம பார்க்கணும். மேற்கதுவாய் எதுகை அப்படின்னா 1 3 4, 1 3 4, இரண்டாம் எழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே இருக்குது. அப்போ இது வந்து மேற்கதுவாய் எதுகை. நெக்ஸ்ட்டு கீழ்கதுவாய் எதுகை அப்படின்னா 1 1 2 4, அப்போ 1 2 4, இது என்ன எதுகை அப்படின்னா கீழ்கதுவாய் எதுகை. இப்படி தான் கொஷின் கேட்பாங்க. முற்று எதுகை அப்படிங்கிறது நான்குத்துலையுமே பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாவது எழுத்து, சாரி நம்ம வந்து இப்போ எதுகை தானே பார்க்குறோம், எதுகைனா இரண்டாவது எழுத்து. இது வந்து மோனையிலையும் வரும். இப்போ மோனைனா ஃபஸ்ட்டு இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா தூ தூணுங்கிட்டே இருக்குது. அப்போ இது பார்த்தீங்கன்னா மோனையிலையும் வரும், எதுகையில் இரண்டாவது எழுத்தும் ஒரே மாதிரியே ஒன்று இருக்குது.
இதே மாதிரி தான் மோனை மாதிரியே எதுகை, எதுகை மாதிரியே இயைபுங்கிறது பார்த்தீங்கன்னா கடைசி தொடரை வந்து நம்ம பார்க்கணும். இப்போ பாருங்கள், இப்போ அடி இயைபு அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா இந்த இடமும் இந்த இடமும் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி இது ஒரே மாதிரியே இருக்கும். இதுதான் இதே மாதிரி தான் சீர், அதே மோனை எதுகை, அதே இணை பொழிப்பு இப்படி தான் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.